இந்த மாதிரி ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு இதுக்குள்ள எத்தனை ஸ்கொயர் இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா எப்படி சாப்பிடுறது கவனிங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா எத்தனை ரோ இருக்குன்னு நினைக்கோங்க. ஓகேவா? ஸோ ஒன் டூ த்ரீ. ஓகேவா? இதை நம்ம ரோன்னு சொல்லுவோம். கரெக்டா? ஸோ எத்தனை ரோ இருக்கு அதை வந்து என்ன பண்ணிருந்தா ஒன் டூ த்ரீன்னு சொல்லி நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா காலத்தை மட்டும் ரிவர்ஸ்ல பண்ணணும். என்ன சார் ரிவர்ஸ்ல பண்ணணும் அப்படின்னா இங்க வந்து எத்தனை காலம் இருக்கு? ஒன் டூ த்ரீ. ஓகேவா? காலம் வந்து இப்ப இதுல வந்து எது ஹையஸ்ட் நம்பரு? இந்த த்ரீ. அந்த த்ரீ என்ன பண்ணணும் அப்படின்னா ரிவர்ஸ்ல இருந்து மல்டிப்ளை பண்ணணும். ஓகேவா? அதாவது த்ரீ டூ ஒன்னு சொல்லிட்டு மல்டிப்ளை பண்ணினா ஒன் ஒன் சார் ஒன்னு, two two sir four, three three sir nine. Okay, இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. டென்னு, டென் பிளஸ் ஃபோர் ஃபோர்டீன். அப்ப இதுல எத்தனை ஸ்கொயர் இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஃபோர்டீன் ஸ்கொயர் இருக்கு. Option C is the right answer. இப்போ இந்த கொஸ்டின் கவனிங்க. இந்த கொஸ்டின்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எத்தனை காலம் இருக்கு, அதாவது ரோ வந்து எத்தனை இருக்கு? அதே மூணு தான் இருக்கு. அப்போ ஒன் டூ த்ரீன்னு சொல்லி நோட் பண்ண போறீங்க. அதாவது ஒன் டூ த்ரீன்னு சொல்லி நோட் பண்ணிட்டு இப்போ நான் காலம் என்ன சொன்னேன், காலம் வந்து செக் பண்றோம். ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லிட்டு நான் நோட் பண்ணிட்டேன். காலம் வந்து ஹையஸ்ட் நம்பரு இந்த நாலு. அந்த நாலு என்ன பண்ணணும்னா ரிவர்ஸ்ல இருந்து மல்டிப்ளை பண்ணணும். அவ்வளவுதாங்க. ஓகேவா? ஸோ இங்க ஃபோரு, இங்க த்ரீ, இங்க டூ. ஓகே, அதுக்கு முன்னாடி நம்பர் இல்லை. ஸோ அப்போ அந்த டூவோட விட்டுடுறோம். இப்போ என்ன பண்ணோம்? One two sir two, three two sir six, three four sir twelve. So இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. எட்டு ஒரு பன்னெண்டு இருபது. அப்ப இதுல எத்தனை ஸ்கொயர் இருக்குன்னு கேட்டா எத்தனை ஸ்கொயர் இருக்கு? இருபது ஸ்கொயர் இருக்கு. Option C is the right answer. இப்போ உங்களோட ஹோம்ஒர்க் இருக்கு கவனம். அப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்ன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ரிக் பிடிச்சிச்சுன்னா ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த சூப்பரான ட்ரிக்ல சந்திப்போம். பாய்.